பார்ட்டி வேறு 185.
ம். 185 தானா?
ஆமாம், 185 ரூபாய்க்கு பார்ட்டி வேர் கொடுத்தரலாம்.
சி ப்ராமிஸாவா?
உங்களுக்கு 65 ருபீஸ் தான் இந்த ஷார்ட்ஸ் வரும்.
வெறும் 65 ரூபா தான்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மூணு சைஸில் அவைலபிள் இருக்கும்.
ஓகே.
ரெண்டு பக்கமே ஜிப் இருக்கும்.
ஜிப் இருக்குது, ப்ளஸ் not கொடுத்துட்றீங்க.
அது போக பேக்கெட், ரெண்டு பக்கமே பேக்கெட்டும் இருக்கும்.
ஆ.
எல்லாமே 5 ஸ்லீவ் தான். பிளைன் டிஷர்ட்டு 90 ரூபா, கொரியன் மாடலு, மிலிட்ரி டைப்பு.
அந்த மிலிட்ரி ஸ்டைல் மாதிரி.
இது ரெகுலராக போயிட்டே இருக்கும், ஸ்டாக் தீர்ந்துட்டே இருக்கும்.
ஆ 74 இந்த டைப் நான் போட்டிருக்க மாதிரி 105 தான்.
74 rupees. Collar with Korean zip. ஆமாம், 105 ரூபா 5 ஸ்லீவ். 77 ரூபா, 77 ரூபா 5 ஸ்லீவில் வரும்.
77 ரூபா தானா?
வித் பிரிண்டோடயே வந்துடும் 77க்கு.
இங்கே பாருங்க, வெறும் 77 ரூபாங்க.
இது வந்து 165.
165.
ஆமாம், full sleeve, full hand shirt, double கலரில் வந்துடும்.
Okay okay. ம்.
பிரிண்டில் டபுள் கலர்.
Okay.
சரிங்களா? 150 ரூபா. Half handle 150 shirt, 150.
So okay. 150.
Paper கிளாத்தும்பாங்க, NS ஃபேப்ரிக்கும்பாங்க.
Ah. Okay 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 okay.
பாருங்கள், இது வந்து 3 லைனு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா, 193 ரூபா.
193 தாங்களா?
டபுள் பேக்கெட் லைக்ரா பேண்ட்டு. அடுத்து லேடிஸ்க்குனா இது வந்து பிளாசோ பேண்ட்டு.
ஓகே ஓகேங்க.
சரிங்களா? இது 80 ரூபா.
இது ஓகே.
ஜெக்கின்னு பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபா ஜெக்கின்னு, 70 ரூபா.
70 ரூபா தான். ஓகே ஓகே.
கிட்ஸுக்கு ஷிம்மர் லெக்கின்லேயே கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு 65 ரூபா வரும்.
ம். ஓகே. ஒரு 5000 ரூபாய் இருக்கா? இந்த கார்மெண்ட்ஸுக்கு வாங்க. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஐட்டமும் வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கே வந்து வாங்கிட்டு போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 65 ரூபால இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. டிஷர்ட்ஸு ஜென்ஸோடதே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 70 ரூபாலேருந்து இருக்குங்க. அதேமாதிரி லேடிஸ்க்கு தேவையான லெகின்ஸு, ஜெகின்ஸு, பிளாசோ எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே அவைலபிள் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே கிட்ஸுக்கும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் அதை டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மென்ஸ் அண்ட் லேடிஸ் ரெண்டு பேத்துக்கும் வந்து நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ திருப்பூர்னாலே பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரொம்ப ஃபேமஸானது இந்த கார்மெண்ட்ஸ் ஐட்டம் தான்.
கார்மெண்ட்ஸ்.
ஸோ இங்கேருந்து வேர்ல்டு ஃபுல்லாக சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன் ஆஃப் the best கார்மெண்ட்ஸாக பார்த்தீங்கன்னா வந்து ப்ரோ எக்ஸ்பர்ட் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாம், இது ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஸோ எவ்வளோ வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கும்? Okay okay. So இப்போ நம்ம ஒரு டிசைன் வேணும் அப்படின்னா அதில் எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் கொடுக்க முடியுங்களா?
அது வந்து சைஸ் பிரகாரம் நாங்கள் கொடுத்துருவோம். எம்எல் எக்ஸ்எல் 3 சைஸு, எது எடுத்தாலும் 18 பீஸ் கட்டு சைஸ் வந்துடும்.
ஓகேங்க. சரிங்க சரிங்க. ஓகே. திரும்ப நம்மகிட்ட ரீஸ்டாக் கேட்கும்போது இருக்குங்களா?
எப்பவுமே ஸ்டாக்ஸ் இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம், அப்படி முடிஞ்சிச்சுனாலும் ஒரு 3 டேஸில் மேனுஃபேக்சரிங் பண்ணி தந்துடலாம்.
ஓகே. நம்ம மேனுஃபேக்சர்னால இந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியுது.
ஆமாம், மேனுஃபேக்சர். ஆமாம், கொடுத்துருவோம்,
ரெண்டாவது என்ன, எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் கொடுக்க முடியுது.
கொடுக்கலாம். எவ்வளோ குவான்டிட்டிக்கானாலும் கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க ஜி. ஸோ இப்போ ஜென்ஸ்லேருந்து அப்படியே பார்த்துடலாம்.
ஆமாம், இங்கே பாருங்கள், இது ஷார்ட்ஸ்.
இப்போ இந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் என்ன ரேட்டில் இருக்குது?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65 ருபீஸ் தான் இந்த ஷார்ட்ஸ் வரும்.
வெறும் 65 ரூபா தான்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் 3 சைஸில் அவைலபிள் இருக்கும்.
ஓகே.
ரெண்டு பக்கமே ஜிப் இருக்கும்.
ஜிப் இருக்குது, ப்ளஸ் not கொடுத்துட்றீங்க.
அது போக பேக்கெட், ரெண்டு பக்கமே பேக்கெட்டும் இருந்துடும். சரிங்களா? இது சில பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு பேக்கெட்டு, ஒரு சைடு ஜிப்பு அப்படி தான் வைப்பாங்க.
ஓகே ஓகே. ம். ஆ.
நம்ம ரெண்டு பக்கமே ஜிப்பு வச்சு பேக்கெட் வச்சு கொடுத்துடலாம்.
ஓகே.
3 சைஸ்.
நல்லா இருக்குது, ஹெவியாக இருக்குது மெட்டீரியல்.
மெட்டீரியல் ஹெவியாக இருக்கும்.
இந்த ஆக்சுவலி ஜெஸ்ஸி கிளாத் மாதிரி இல்லை, வேறு மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஹெவியாகவே இருக்குது.
ஆமாம், இது வந்து ஒரு லேட்டஸ்ட் கிளாத்து. இதில் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே. கலர்ஸுமே அவைலபிள் இருக்குங்க.
கலர்ஸும் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே. வேறு அடுத்து?
பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி இது ஃபுல்லாமே வந்துடும். பாருங்கள், இதெல்லாமே ஷார்ட்ஸ், எல்லாமே 65 தான். இதில் வந்து நிறைய பேட்டர்ன்ஸ் பாருங்கள், ப்ளைனு, செக்கு, இப்படி எல்லாம் நிறைய பேட்டர்ன்ஸ் வந்துடும்.
ஓகே
இதெல்லாமே 65 தான்.
ஓகே ஓகே. இதில் ஆஃபர் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
தாராளமாக போட்டுக்கலாம்.
ஓகே. இப்போல்லாம் 2 200 ரூபா அந்த மாதிரி எல்லாம் போட்டுக்கலாம்.
இங்கே பாருங்கள், அதிலே ப்ளைனு. இங்கே பாருங்கள், 65 ரூபா ப்ளைனு.
ம்.
பாருங்கள், 65 ப்ளைனு.
நல்லா இருக்குங்க. இதுவும் ஹெவியாக இருக்குங்க.
இதுவும் ஹெவி ஹெவி ஜிஎஸ்எம் தான் எல்லாமே உங்களுக்கு.
ஓகே, உள்ள மெட்டீரியல் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்கே.
இல்லை, ஹெவி ஜிஎஸ்எம் ஹெவியாக இருக்கிறனாட்டி உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
அதான் இல்லை சாஃப்டாக இருக்குது.
ஒவ்வொரு பேட்டர்ன் வரும்.
வெளியில் இருக்க மெட்டீரியல் வேறு, உள்ளே இருக்கிறது வேறு.
சாஃப்டாக இருக்கும். வேறு உள்ளே இருக்க சாஃப்டாக இருக்கும்.
வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாயிருக்கும்.
செம்மையாக இருக்குங்க இது. சூப்பராக இருக்குது.
இது ஷோரூம் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா நல்லா டேக் போட்டு விற்றீங்கன்னா நல்லா ஹெவி ரேட்டுக்கே விற்கலாம்.
ம். ஓகே, இது 65ங்களா?
இதுவும் 65 தான்.
ஓ, செம்மையாக இருக்குங்க இது. ஸோ நெக்ஸ்ட்டுங்க 65 தான்.
பாருங்கள், இதுவும் 65 தான். ப்ளைனில் 65.
ஓ, அப்போ 65லேயே வெரைட்டிஸ் நிறையா வச்சுருக்கீங்க.
வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இது எல்லாமே 65 தான் உங்களுக்கு. பாருங்கள், 65 தான்.
ஓகே, இது 65 தான். இங்கே பாருங்க, வெறும் 65 ரூபாய்க்கு எவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள்.
பாருங்கள், இது வந்து ஹெவி ஜிஎஸ்எம். இது 72 2.
ஓகே, 72.
இதில் வந்து ஹெவி, நம்ம காமிச்சதுல ஹெவி ஜிஎஸ்எம்.
இங்கே பாருங்க. ஓகே ஓகே, 65 பார்த்தோம், அதே மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ஹெவி ஜிஎஸ்எம் இது.
ஆமாம்,
Okay okay okay,
பாருங்கள், இதுவும் 72 heavy GSM.
72. Okay. So அப்போ ஷார்ட்ஸை பொறுத்தளவுக்கு நம்மகிட்ட வந்து அந்த ரேஞ்சு தான், 72 தான் நம்மகிட்ட.
72 ஹையஸ்ட், அவ்வளோதான்.
Okay okay okay. So இது அதேமாதிரி இப்போ ஆன்லைனில் ஒரு டிசைன் பார்க்குறோம், பார்த்துட்டு எனக்கு அதில் ஒரு 500 பீஸ் வேணும், 1000 பீஸ் வேணும் அப்படின்னாலும் மேனுஃபேக்சர் பண்ணிக்கலாம்.
மேனுஃபேக்சரிங் பண்ணி தந்தோம், மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துடலாம்.
பிரிண்ட்டு டிசைன் நம்ம சொல்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே நம்ம எல்லாமே ஓனாகவே பண்ணிகிட்ருக்கோம். அதனால நீங்கள் எந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் கேட்டாலும் நம்ம பண்ணி தந்துடலாம்.
ஓகே ஓகே, பண்ணி கொடுக்க முடியும். ஓகேங்க ஜி. ஸோ இப்போ டிஷர்ட்ஸ் எல்லாம் ஜென்ஸோடது என்ன ரேட்டில் ஸ்டார்டிங் கொடுக்குறீங்க?
இங்கே பாருங்கள், பாருங்கள் டிஷர்ட் பாருங்கள். இது வந்து 90 ரூபா ப்ளைன் டிஷர்ட்டு, 90 ரூபா.
வெறும் 90 ரூபா.
3 சைஸ், 5 ஸ்லீவ், எல்லாமே 5 ஸ்லீவ் தான்.
இது 5 ஸ்லீவுங்கள? ஆ
ப்ளைன் டிஷர்ட்டு 90 ரூபா. கொரியன் மாடலு, கொரியன் கிளாத் இது.
ஓ ஓகே, நல்லா இருக்கு.
பாருங்கள், நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் கொரியன் கிளாத்து.
சூப்பராக இருக்குங்க இது. இந்த காலேஜ் பசங்க ரொம்ப விரும்பி போடக்கூடிய மாடலாக இருக்குது.
இதில் நிறைய கலர்ஸ் வரும். இங்கே பாருங்கள், அதுலேயே நிறைய கலர்ஸ், லைட்டு டார்க்கு எல்லா கலர்ஸும் வரும்.
ஓகே ஓகே.
பாருங்கள், அதுலேயே பார்த்தீங்கன்னா
இப்போ டேரெக்டாக வர்றாங்கன்னா கஸ்டமர்ஸே இதில் ப்ரைஸ் பார்த்துக்கலாம்.
ப்ரைஸ் பார்த்துக்கலாம். இதுலேயே ப்ரைஸ் போட்டிருப்போம்.
இதில் 19 போட்டிருக்காங்க.
இதுலேயே ஆமாம் 90 ருபீஸ் போட்டிருப்போம்.
சைஸஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பீங்க.
சைஸஸ் இருக்கும், எத்தனை கலர்ஸ் வரும், எல்லாத்துலேயுமே 6 6 கலர் வரும்.
Okay okay okay
நீங்கள் வந்து 18 பீஸ் செட்டு வந்துடும் அப்படியே.
okay okay okay. So இதில் வந்து சைஸு காம்போவாக தான் கொடுப்பீங்களா எப்படி?
ஆமாம், சைஸ் காம்போ. இது வந்து ஹோல்சேல், நம்ம ரீட்டெயிலாக இல்லை.
ஓகே ஓகே.
இது வந்து ஹோல்சேல் ரொம்ப கம்மியாக கொடுக்கறனாட்டிக்கு.
ஒரு பீஸ் எடுக்கிறது, ஒரே ஒரு சைஸ் மட்டும் வேணுன்றது.
ஆமாம், இப்போ இந்த இது வந்து 18 பீஸ் செட்டு. இதில் வந்து 6 colour வரும் சைஸுக்கு.
Okay okay okay.
எம்மில் 6 colour, எல்லில் 6 colour, XL 6 colour, இப்படி 3 கலர் 3 சைஸ் வரும்.
XL 6 colour.
பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ரூபா வரும்.
கண்டிப்பாங்க.
இது பார்த்தீங்க வித் பிரிண்ட்டோட வந்துடும், 5 ஸ்லீவு.
100 ரூபா. ஓகே. இதெல்லாம் இப்போ வெளியே 250 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க.
தாராளமாக செல் பண்ணலாம்.
ஏன்னா 4 பீஸ் 1000 ரூபா, 999லாம் போட்டு சேல் பண்ணுறாங்க. 5 ஸ்லீவுங்க.
இது 5 ஸ்லீவு
செம்மையாக இருக்குது, குவாலிட்டியாக இருக்குங்க மெட்டீரியல் எல்லாமே. உள்ள எல்லாத்துலேயும் ஓவர்லாக் இருக்கும்.
கன்ஃபார்மாக எல்லாமே இருக்கும். நான் உங்களுக்கு என்னோடய யூனிட்டே காமிக்கிறேன், நாங்கள் ஸ்டிச் பண்ணுறதும் தெரியும் உங்களுக்கு.
ஓகே. ஆ சரி சரிங்க.
பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 74 மிலிட்ரி டைப்பு.
ஓகே, அந்த மிலிட்ரி ஸ்டைல் மாதிரி.
இது ரெகுலராக போயிட்டே இருக்கும், ஸ்டாக் தீர்ந்துட்டே இருக்கும். 74 ருபீஸு.
74.
ஆமாம், மிலிட்ரியோடது
ஓகே. நம்ம வாங்கி பாதிக்கு பாதி லாபம் வச்சாலும் தாராளமாக சேல் பண்ணலாம்.
தாராளமாக கொடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. ஏன்னா நம்மளே இப்போ வெளியில் ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னா கண்டிப்பாக அதோட ரேட்டை வந்து கேட்டு நம்ம வாங்கும்போது வித்தியாசம் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், எல்லாருமே ரேட்டு, அந்த ரேட்டு குவாலிட்டி எல்லாமே பார்த்து எல்லாம் கேட்டு தான் வாங்குவாங்க.
ஆ கண்டிப்பாக.
நீங்கள் இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரொம்ப சீப்பாக இருக்கும்.
ஓகே.
ஒருத்தங்க எங்ககிட்ட வாங்கி சேல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ இப்போ நான் போட்டிருக்க இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா வெளியில் 350க்கு எடுத்தேன்னு நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் நம்மகிட்ட எவ்வளோ கிடைக்கும்?
இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது கிரேப் மெட்டீரியல்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் போனால் ஒரு 135 ருபீஸ் வரும், அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் வருது. நான் வாங்கினது 350ங்க. இந்த டிஷர்ட் போட்டிருக்கிறது இங்கே வந்து 135லேருந்து 150க்குள்ளேயே ரெடி பண்ணிட முடியும்.
அப்போ அவ்வளோலாம் போகாது, அதுக்குள்ளேயே முடிச்சாங்க.
அவ்வளோ கூட வராது. ஓகே. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ எவ்வளோ ரேட்டு வித்தியாசத்தில் நம்ம வந்து வாங்கிட்டு இருக்கோம்னு பாருங்கள்.
பாருங்க, இது பாருங்கள், பேக் பிரிண்ட்டு, பேக் பிரிண்ட்டில் உங்களுக்கு 5 ஸ்லீவில் இந்த மாதிரி வந்துடும்.
நீங்கள் தாராளமாக வந்து இப்போ வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி. ஓகே. நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இந்த தள்ளு வண்டியில் கூட வந்து ஹேங்கிங் பண்ணி அப்படி பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய பேர் பண்ணுறாங்க.
நிறைய ட்ரெண்டிங்காக பிஸ்னஸ் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி மேனுஃபேக்சர்கிட்ட வாங்கி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணால் சேல் பண்ணிக்கலாம். வீட்டில் வச்சு சேல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ லேடிஸ் ஃப்ரீயாக இருக்காங்க, அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா வீட்டில் சேல் பண்ணிக்கலாம்.
ஆன்லைனில் அதே மாதிரி இப்போ அமேசான், ஃப்ளிப்கார்டு அந்த இதில் கூட மிங்கிள் பண்ணி சேல் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம், மிங்கிள் பண்ணி சேல் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஒரு கார்மெண்ட்ஸுங்க. ஏன்னா ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
பாருங்கள், பெரியவங்களுக்கு காலரில் வித்து பேக்கெட்டோட இங்கே பாருங்கள், இந்த மெட்டீரியல் பாருங்கள், காட்டன் ஃபீலில் இருக்கும்.
ஓகே. ம். நல்லா இருக்குது.
காட்டனு ஹெவி ஜிஎஸ்எம்மாக இருக்கும்.
காத்தோட்டமாக இருக்குது.
பாருங்கள், 90 ரூபா, 90 ரூபா, 90 ரூபா.
ஓகே. 90 ரூபா தான். 90 ரூபா தானா? இங்கே பாருங்க ஜி, இது வந்து வெளியில் 250 கம்மியாக கிடைக்காது.
நீங்கள் இதை வந்து 150க்கு விற்றுக்கலாம். அது சோறுமா?
பெரியவங்களுடைய காலர் வச்சுருக்க மாதிரி இந்த மாதிரி பாக்கெட்டோட 250 கம்மியாக கிடைக்காது.
ஆமாம் ஆமாம், கிடைக்காது.
இங்கே பாருங்க, ரேட் 90 ரூபா தான்.
இது 90 ரூபாய்க்கு நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
அடுத்த பேட்டர்ன்
இங்கே பாருங்கள், கொரியன் ஜிப்பு. இப்போ லேட்டஸ்ட்டாக எல்லாருமே கேட்குறாங்களே, காலர் வித் கொரியன் ஜிப்பு.
இந்த டைப் நான் போட்டிருக்க மாதிரி 105 தான்.
ஆமாம், 105 ரூபா 5 ஸ்லீவ்.
இங்கே பாருங்க.
105 ரூபா 5 ஸ்லீவ்.
இப்போ ட்ரெண்டிங்காக 5 ஸ்லீவ் தாங்களா?
ஆமாம், ட்ரெண்டிங்காக 5 ஸ்லீவ் தான்.
ஓகே. இங்கே பாருங்கள், அதில் கலர்ஸ் இருக்குங்க எல்லாத்துலேயுமே.
எல்லாத்துலேயுமே கலர் இருக்கும்.
ஓகே.
இது பாருங்கள், இது வந்து லூப் நெட்டில் ஹெவி ஜிஎஸ்எம் 240 ஜிஎஸ்எம்மில் வர்றது.
ஆ ஓகே. இது ஆக்சுவலாக வின்டர் கலெக்ஷன் மாதிரி இருக்குது.
ஆமாம், இது வந்து ரெகுலர் வேர் தான். வித் பின்ன பேக்கில் பிரிண்ட் வந்துடும், ஃப்ரண்ட்லி பிரிண்ட் வந்துடும்.
ஓகே. ஓகே. ஓ ஓ இந்த பேகி பேண்ட்டு போட்டு போடுறதுக்கெல்லாம் செமையாக இருக்கும்.
240 ஜிஎஸ்எம். ஆமாம்.
பாருங்க,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 110 தான்.
110 தானா?
110 ரூபா.
இங்கே பாருங்க, வெறும் 110க்கு இங்கே பாருங்களேன், பேக்கில் வந்து பிரிண்ட் எல்லாம் வச்சு செமையாக இருக்குங்க.
பாருங்கள், இதெல்லாமே அது கூட சேர்ந்தது தான். பாருங்கள், இதெல்லாமே 110 தான்.
தரமாக இருக்குங்க. பாருங்க, செமையாக இருக்கு. இப்போ இந்த பின்னாடி நம்ம ஏதாவது பிரிண்ட் கேட்டாலும் பண்ணிக்கலாம்.
அது வந்து மேக்ஸிமம் குவான்டிட்டிஸ் வேணும். ஆனால் 20 பீஸ் 30 பீஸ் பண்ண முடியாது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ
நம்ம நிறைய குவான்டிட்டி கொடுத்தா தான் ஓவரால் பிரிண்ட் பண்ணி தர முடியும்.
ஓகே ஓகே. ஸோ இப்போல்லாம் இப்போ ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுது, பின்னாடி விஜய் ஃபோட்டோவை போட்டு கூட வந்து ஒரு 500 பீஸ் எனக்கு அடிச்சு கொடுங்க ப்ரோ அப்படின்னா நீங்கள் அழகாக வந்து தேட்டர் வாசல்லே வித்துடலாம் ப்ரோ.
ஆமாம், கேட்குறாங்க நிறையாண்ணா
வேணுமா வாங்க வாங்கன்னாலும் சூப்பராக அது சேலாம் இல்லை வரல.
கொடுத்தேன்.
செவையாக வந்து இங்கே பாருங்களேன், எல்லாமே ஆப்ஷன் வச்சுருக்காங்க.
பாருங்க, இது எல்லாமே அது கூட சேர்ந்தது தான். இதெல்லாமே அது கூட சேர்ந்தது தான்.
ஓகே, நல்லா இருக்குங்க ஜி இதெல்லாம்.
110க்கு சேர்ந்தது தான். ஃபேப்ரிக் பாருங்கள், எல்லாமே ஹெவியாக இருக்கும்.
ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் எடுக்கிறது எல்லாமே அந்த 5 ஸ்லீவ் பேட்டர்னில் தான் இருக்குது.
5 ஸ்லீவ் தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஜாஸ்தியாக போகுது.
5 ஸ்லீவ்.
5 ஸ்லீவ் தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குங்க.
பாருங்கள், இதுவும் அது கூட தான். இந்த மாதிரி பிரிண்ட்டு தான் அந்த லூப் நெட்டுக்கு வரும்.
ஓகே.
பாருங்கள், 240 ஜிஎஸ்எம்மில் உங்களுக்கு 110 ரூபாய்க்கு பேக் பிரிண்ட்டு ஃப்ரண்ட் பிரிண்ட்டு எல்லாம் 110 தான் தந்துடலாம்.
இது 110 தான். ஓகே. இது பாருங்க, ஃபுல் ஹேண்டும் இருக்காங்க நம்மகிட்ட.
இது ஃபுல் ஹேண்ட் இருக்குது. இது பாருங்கள், 5 ஸ்லீவில் ஸ்டைப்ஸில் வித் பஃப் பிரிண்ட்டு.
ஓகே ஓகே. ஆ இது போகாதுங்களா?
பஃப் பிரிண்ட்டில் வர்றது போகாதுங்க, எதுவுமே போகாதுங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு.
பாருங்கள், எதுவுமே உங்களுக்கு போகாது. இங்கே பாருங்கள், போகாது, எதுவுமே போகாது.
ஆ செம்மையாக இருக்கு.
அதே மாதிரி கிளாத்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எக்ஸ்பெண்டபுளாக இருக்குங்க. பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஓகே.
பாருங்கள், இதுவும் 110 ரூபா 5 ஸ்லீவ் 110 ரூபா.
110 தானா? 110ல் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கீங்க. இப்போ சைஸஸ் அப்படின்னா பிக் சைஸ் என்ன சைஸ் வச்சுருக்கீங்க?
பாருங்கள், இதுலேயே ஹெவி பிக் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு XXL வரைக்கும் வரும்.
XXL வரைக்கும் இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா ஹெவி ஜிஎஸ்எம்லாம் வருது with one front print மட்டும்.
ஓகே okay ஓகே.
இதுவும் 110 ரூபா வித் ஹெவி ஜிஎஸ்எம்.
110 தான்.
இது வந்து 5 ஸ்லீவ் கிடையாது, half sleeve.
Half sleeve.
Half sleeve.
இங்கே பாருங்கள், ஸோ இதில் பிரிண்டெல்லாம் நீங்களே பண்ணது தான்.
இந்த நிறையா பேர் பெரியவங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் நிறைய கடைக்காரங்க கேட்குறாங்க. அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுறது.
ம்
நம்ம வெளியே சும்மா வாக்கிங்கு அந்த மாதிரிலாம் போட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம். ஓகே. எல்லாமே நீங்கள் இங்கே ஓனாக பிரிண்ட்லேருந்து எல்லாமே ஓனாக தான் பண்ணுறீங்க.
ஓன் மேனுஃபேக்சர் எல்லாமே பிரிண்ட்டு, ஸ்டிச்சிங்கு, ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நம்மளே எடுத்து ஃபேப்ரிக் நம்மளே கட்டிங் போட்டு நம்மளே எல்லாமே நம்ம யூனிட்லேயே எல்லாமே நடக்கும்.
ஓகே. எடுத்து ஓகே, ஓகேங்க.
பாருங்க பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்ட்டு போட்டு இது 77.
ம். ஓகே. 77 தான்.
77 ரூபா.
77 ரூபா தானா?
77 ரூபா 5 ஸ்லீவில் வரும். வித் பிரிண்டோடயே வந்துடும் 77க்கு.
இங்கே பாருங்க, வெறும் 77 ரூபாங்க. செம்மையாக இருக்குல்ல?
பாருங்கள், கொரியன் ஜிப்பிலே ஹெவி, அதாவது 240 GSM.
தரமான ஒரு கார்மெண்ட்ஸ். ம்.
நீங்கள் அப்படியே பார்த்தது வந்து 190 to 200 GSM, இது 240 GSM.
Okay okay. 240 GSM.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ் வரும்.
130.
130.
ஓகே.
இது பாருங்கள், இது 125 வரும்.
125.
இது வந்து அனிமி பிரிண்ட்டு, பெரிய Print போட்டு வரும்.
Okay.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும்.
Ah.
இது 120 ருபீஸ் வரும்.
120. ஓகே. சூப்பராக இருக்குங்க.
இது 5 ஸ்லீவு.
எல்லாத்துலேயுமே உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, சைஸஸும் அவைலபிள் இருக்குங்க.
இது பாருங்கள், 102 ரூபா.
102.
102 ரூபா. இது வந்து இதுவும் 5 ஸ்லீவு.
ஓகே.
இது வந்து மார்ச் ஃபேப்ரிக்கில் வர்றது.
பேக்கில்
இது 5 ஸ்லீவு 102 ரூபாவில் வரும்.
102. பின்னாடி பிரிண்ட்டோடு வந்துடுதுங்க.
ஆமாம்,
இந்த பேட்டர்ன்.
இது பார்த்தீங்கன்னா Crepe material, பாப்கார்னில் வரும்.
okay. ஆ.
125 ரூபா.
125.
ஆமாம்,
ஓகே. இங்கே பாருங்கள், பிரிண்ட்டு நிறைய மாடல்ஸ் இருக்குது.
நிறைய மாடல்ஸ். இது 120 ரூபா.
120.
டிஜிட்டல் பிரிண்டில் வரும். 120 ரூபா.
ஓகே. 120 தான். இங்கே பாருங்கள். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்க்குறவங்க நீங்கள் வந்து கேட்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இங்கே என்னோடய காண்டாக்ட் நம்பர் நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓகே.
அதில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து உங்கள் கடை கார்டு கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்ன கேட்லாக் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கோ, என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோமோ எல்லாமே உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ வித் ரேட்டு, கலரு எல்லாமே அனுப்பிச்சிடுவோம்.
ஓகே. ஆ. ஓகே. சென்ட் பண்ணிடுவீங்க, அனுப்பிடுவீங்க.
நீங்கள் அதில் பார்த்தும் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம்.
அப்புறம் என்னங்க, வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணி உங்களுடைய கடையோட டீட்டெயிலை வந்து சென்ட் பண்ணுங்க.
நாங்கள் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அந்த கேட்லாக் பார்த்து எந்தெந்த பீஸில் எவ்வளோ எவ்வளோ குவான்டிட்டி வேணுங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சுட்ருவோம்.
ம். சூப்பருங்க ஜி.
பாருங்கள், 118 ரூபா.
118 ரூபா. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
மெட்டீரியல் பாருங்கள், இது நல்லா ஹெவி மெட்டீரியல், நம்ம வெயிட்டாகவே இருக்கும்.
ஹெவி மெட்டீரியலு. ஓகே.
இது பாருங்கள், இது வந்து ட்வில் லைக்ரா மெட்டீரியல்.
ம். ஓகே.
இதுவும் ஹெவி மெட்டீரியல்.
ரேட்டுங்க?
200 230 GSM வரும்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 125 ரூபா.
அவ்வளோதான்.
125 ரூபா.
மேக்ஸிமம் அந்த 130க்குள்ளே தான் காமிக்கிறீங்க.
அதிகபட்சமாக அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளோதான் இருக்கும். நல்லா இருக்குது. பின்னாடி அந்த டைலாக் போட்டு ஒரு பையன் நடந்து வர்ற மாதிரி அப்படியே சூப்பராக இருக்குங்க. என்ன பேட்டங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபில் கிரிண்டல் ஃபேப்ரிக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 128 ரூபா.
ம். 128. செம்மையாக இருக்குங்க.
இது ஆஃப் ஸ்லீவு.
Half sleeve. இதில் என்ன ரேட்டுங்க?
அண்ணா இது பார்த்தீங்கன்னா 83 ரூபா. 83.
83.
ஆமாண்ணா.
இது வந்து ஒரு ஜெர்சி மாதிரியே ஃபீல் ஆகுது, ஆனால் ஜெர்சி கிடையாது.
ஆமாம், ஜெர்சி மாதிரியே இருக்காது. இது வந்து நிறைய ஒர்க்கிங்க்கு அந்த மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க.
ம். ம் ம்
நார்மல் இதில் நல்லா ஹெவியாக ஒர்க் பண்ணணும் அந்த மாதிரினா இந்த மெட்டீரியல் நல்லாயிருக்கும்.
ஓகே. ஜிம்முக்கு போட்டு போகிறதுக்கு, ஸ்போர்ட்ஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும்.
ஜிம்முக்கு போட்டலாம், என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அந்த எரிச்சல் இருக்கிற மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லைங்க.
இங்கே பாருங்கள், இது வந்து பாப்கார்ன் மெட்டீரியலு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 128 ரூபா. 5 Sleeve heavy Model.
128 ரூபா. okay. நல்லா ஹெவியாக இருக்குங்க. பின்னாடி எல்லாத்துலேயுமே பிரிண்ட் வந்துடுது இந்த மாதிரி, ஃப்ரண்ட்டு பேக்கு.
இது பார்த்தீங்கன்னா 130 ரூபா.
130.
ஆமாம், நம்மகிட்ட டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்கும், நிறையா கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும்.
அதான் நிறைய டிஷர்ட்ஸே இவ்வளோ நேரம் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம், நிறையாவும் இருக்குது.
ஆமாம், இது ஃபுல்லாக இது பாருங்கண்ணே, இது எல்லாமே ஸ்டாக்ஸ் தான்.
ஓகே.
இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது என்ன ரேட்டுங்க?
இது வந்து ட்ரை ஃபிட்டில் வருங்க, 125 ரூபா.
ஓகே.
இந்த cloth dry fit Cloth, சீக்கிரமாக ஸ்வெட்டிங்ஸ் வந்து ஆகாது நமக்கு.
125. okay. ஓ ஓ ஸ்வெட்டு அப்சர்வ் பண்ணிக்கிறோம்.
இருக்கும்.
ஓகே
அதனால வந்து உங்களுக்கு வந்து இது வந்து போட்டு நல்லா வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும்.
Okay okay okay. அடுத்து ஃபுல் ஸ்லீவ் காமிக்க போகிறோங்களா?
இது வந்து ஃபுல் ஸ்லீவு 135 ரூபா ஃபுல் ஸ்லீவ்.
ஓகே. 135. ஓ, இதுலேயுமே பேக்கில் பிரிண்ட் வந்துடுது.
இதுலேயும் பேக்லேயும் வந்துடும், ஃப்ரண்ட்லேயும் பிரிண்ட் வந்துடும்.
இப்போ நம்மள்ட்ட இந்த பிரிண்ட்டோட குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க?
உங்களுக்கு 100 வாஷ் ஆனாலும் ஒன்றும் ஆகாது.
ஒன்றும் ஆகாது.
ஒன்றா இது எல்லாமே வந்து ஸ்க்ரீன் பிரிண்ட்டு.
ஆ ஓகே.
இது வந்து அந்த நார்மல் பிரிண்ட்லாம் கிடையாது. நம்ம வந்து 2-3 டைம் லேயர் கொடுத்து கொடுத்து பண்ணுவோம்.
அதான் ஆனால் சிலது வந்து வாஷ் பண்ணி இப்படி இது பண்ணாலே அப்படியே ஸ்ட்ரைப்ஸு கோடு கூட வந்துடுது.
ஒன்றும் ஆகாது,
ஓகே ஓகே ஓகே. ஹெவியாக இருக்குங்க.
ஹெவியாக இருக்கும்.
ஓகே. நீங்கள் கஸ்டமர்கிட்ட கேரண்டியாக சொல்லியே வந்து சேல் பண்ணலாம்.
ஆமாம், சொல்லியே செல் பண்ணலாம். இது வந்து 165.
165.
ஆமாம், ஃபுல் ஸ்லீவு.
ஓகே. ம், செமையாக இருக்குது. ஏன்னா சில பேர் ஃபுல் ஸ்லீவ் போடுவாங்க, ஸ்லிம்மாக இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து ஃபுல் ஸ்லீவ் தான் வேணும்னு சொல்லி விரும்பி கேட்பாங்க.
ஆமாம், இது பாருங்கள், 5 ஸ்லீவு உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ஓகே.
இது வந்து ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கில் வந்து ஒரு இது இருக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், அதுக்குள்ளேயே ஒரு பேட்டர்ன் இருக்கும், செல்ஃப் பேட்டர்ன் மாதிரி வரும், பாக்ஸ் பாக்ஸாக வரும் பாருங்கள்.
இப்போ இதுதான் ட்ரெண்டாக நல்லா போகுதுங்கள்ல. ஆ ஓகே. அதான் பாக்ஸ் பாக்ஸாக ஒரு பேட்டர்ன் இருக்கு உள்ள. ஆ, இந்த மாதிரி தான் நிறைய கேட்குறாங்க பேட்டர்ன்.
ஆமாம் பாருங்கள், இது வந்து மைக்ரோ பேட்டர்ன். இது 135 ரூபா.
ஓகே. 135.
ஆமாம், பாருங்கள், இதில் வேஃபல்ஸ் ஃபேப்ரிக்.
இங்கே பாருங்க. ஓ, இதில் வந்து டைலாக் மாதிரியும் வந்து போட்டுக்கலாம்.
ஆமாம், எல்லாமே நம்ம என்ன டிசைன்ஸ், நம்ம நிறையா டிசைன்ஸ் இருக்கும் கலெக்ஷனில் நிறைய.
ஓகே.
இது பார்த்திங்கன்னா 120 ரூபா.
120.
ஆமாம்.
இங்கே பாருங்க, வெறும் 120 ரூபா தாங்க. ஓகே ஓகே.
நான் அடுத்தது ஷர்ட்டுண்ணா, நம்ம கம்பெனி நம்மளே ஆமாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது.
ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு வச்சுருக்கீங்க. Okay.
Full hand shirt double கலரில் வந்துடும், பிரிண்டில் டபுள் கலர்.
ம் ஓகே.
சரிங்களா? 150 ரூபா.
150 ரூபா தான்.
150 ரூபா ஷர்ட்டு பாருங்கள்.
ஆ, வெறும் 150 ரூபா தாங்க.
அதில் வந்து இங்கே பாருங்கள், 150 ரூபா லைன்ஸு.
ஓகே. கீழே எப்படி வைக்கலாங்களா?
ப்ளைனு 150 ரூபா.
ஓகே. 150 ரூபா தான்.
150 ரூபா.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
செக்குடு 150 ரூபா.
150. இங்கே பாருங்க,
டபுள் கலர் 150 ரூபா.
150.
இது செக்கில் 150.
நீங்கள் வந்து பெங்களூர், டெல்லி எல்லாம் போகவே தேவையில்லைங்க.
நிறையா பேட்டர்ன், நிறையா டிசைன்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு இங்கே பாருங்கள் 150.
எல்லாருமே இங்கே வந்து ரேட்டு கம்மி.
இது வரைக்கும் 150
இங்கே பாருங்க, 150 காமிச்ச வரைக்குமே 150 தான்.
பாருங்கள். இது வந்து அடுத்த ரேஞ்சு ரொம்ப இல்லை, 10 ரூபா ஜாஸ்தி, 160 ரூபா.
ம் 160. இங்கே இருங்க, 160. இப்போ சைஸ் எல்லாம் என்னென்ன சைஸ் இருக்குங்க?
சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL, double XL 3 size available.
double XL இருக்குது. இதெல்லாம் பெரிய சைஸாக தான் தெரியுது.
டபுள் XL மட்டும் 10 ரூபா சேர்ந்து வரும்.
ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்லுங்க. உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸும் வந்து அவைலபிள் இருக்குது.
ஸோ இங்கே பாருங்கள், மாடல்ஸ் எல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருக்கோம்.
பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா 170 எம்ப்ராய்டரி வந்துடும். இப்போ அந்த ஃபங்க்ஷன் வேர்க்கெலாம் எம்ப்ராய்டரி அந்த மாதிரி கேட்குறாங்கல்ல, அதில் வந்துடும்.
ஓகே, ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர் மாதிரி. ஓகே. ம்.
பாருங்கள், இதெல்லாம் 170 எம்ப்ராய்டரியில் நிறைய எம்ப்ராய்டரி மாடல் வரும்.
170. ம்.
170.
செம்மையாக இருக்குங்க பேட்டர்ன்லாம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரேட்டெல்லாம் தாறுமாறாக வந்து உடச்சி கொடுத்துட்ருக்காங்க.
உடச்சி கொடுக்கலைங்க, இது மேனுஃபேக்சரிங் ரேட்டு.
<laughs> இல்லை, அதுதான் நான் ஆக்சுவலாக என்னென்னா மற்ற மேனுஃபேக்சரை விட உங்களால் கம்மியாக கொடுக்க முடியுதுன்னு சொல்கிறேன் நான்.
கம்மியாக கொடுக்க முடியும். கொடுத்துடலாம். பாருங்கள், இது வந்து பார்ட்டி வேறு 185.
ம். 185 தானா?
ஆமாம், 185 ரூபாய்க்கு பார்ட்டி வேர் கொடுத்துடலாம்.
சி, ப்ராமிஸாவா?
ப்ராமிஸா.
ஏங்க இங்கே பாருங்க, பார்ட்டி வேர் ஷர்ட்டுங்க.
இல்லைங்க, ப்ராமிஸா.
இதை வெளியில் எடுத்தீங்கன்னா
ரேட் டேக்கே என்னோட இருக்கும், நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். டேக் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட் டேக் வித் ரேட் டேக்கோடய வச்சுருப்போம்.
கம்மினாலும் வந்து உங்களுக்கு ஒரு 550 ரூபாய் கம்மியாக எடுக்க முடியாது. இங்கே பாருங்க, வெறும் 185 தாங்க. எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க பாருங்க, வெறும் 185 தான்.
பார்த்தீங்கன்னா இதில் 10 கலர் வரும் இதில், சரிங்களா?
ஓ, ஓகே ஓகே.
இது வந்து ப்ரீமியம் ரேஞ்சு. இது 290 ரூபா.
290.
ஆமாம்,
ஓகே, கொஞ்சம் ப்ரீமியமாக வேணுன்றவங்க இதை எடுத்துக்கலாம்.
ப்ரீமியமாக இருக்கலாம். 10 கலர் அவைலபிளாக இருக்கும்.
ஓகே.
பாருங்கள், அதோட கலர்ஸு பாருங்கள், இந்த மாதிரி ப்ளைனு இப்படிலாம் வரும்.
ஆ, ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்குது.
எல்லாமே வரும் 290க்கு.
290. ப்ளைனும் இருக்குது, பிரிண்ட்டும் இருக்குங்கல்ல.
பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து செல்ஃப் பிரிண்டரில் பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரி வரும்.
ஓகே.
ஆனால் பாப்கார்ன் கிடையாது, இது செல்ஃப் பிரிண்ட் மெட்டீரியல்.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா 220 ரூபா.
220.
220 ரூபா ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு.
ஓகே, இங்கே பாருங்க, 220 தான். நல்லா இருக்குங்க. கலர்ஸுமே நிறைய வந்து வச்சுருக்காங்க.
பாருங்கள், இதில் வந்து அதே மாதிரி 218 ரூபா.
ம். 218 தான்.
200 218.
ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா இருக்குங்க. டிசைன்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க.
இது வந்து அந்த 290யோட கலர்ஸ்.
ம். கலர்ஸு 290 கலர்ஸு.
290யோட கலர்ஸ்.
ஓகே
இது பார்த்தீங்கன்னா ஹேமர் ஃபேப்ரிக்கு. இது 230 ரூபா.
ஓகே.
இது வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
வித்தியாசமாக இருக்குது. நல்லா இருக்குது. ஒரு ராயல் ஃபீல் கொடுக்கும்.
ஹேமர் மெட்டீரியல். ஆமாம், இதுலேயே 6 கலர் வரும் உங்களுக்கு.
ஓகே, செம்மையாக இருக்குங்க.
இது பாருங்கள், இது 225.
225.
ஆமாம், இது எல்லாமே நம்மகிட்ட ஃபுல் ஸ்லீவு.
ஓகே.
இந்தந்த ரேஞ்சஸ் வரும் பாருங்கள்.
ஆ,
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹேமரோட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் வரும் உங்களுக்கு.
ஓகே. எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி செட் கலர்ஸ் வந்து இருக்குங்கல்ல.
செட் கலர்ஸ் வந்துடும், எல்லா கலர்ஸும் வந்துடும். இது எல்லாமே ஷர்ட்டு தான்.
ஓகே. ஆ,
பாருங்கள், ஷர்ட் இருக்கும், இது எல்லாமே ஷர்ட்டு தான்.
ஷர்ட்டு.
ஆமாம், இப்போ பாருங்கள், இந்த மெட்டீரியல் பாருங்கள்.
ஓகே, ஷர்ட்டு T-shirt எல்லாமே ஸ்டாக் வச்சுருக்கீங்க. ஸ்ட்ரைப்ஸு.
ஆஹா, இது வந்து எங்ககிட்ட ஒரு 1000 பீஸ் இருந்தது மேனுஃபேக்சரிங் பண்ணி, அப்படியே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க.
ஓகே. ஆ,
இதுதான் பேலன்ஸே இருக்குது. இது அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்.
ஓகே.
இப்போது அடுத்த மெட்டீரியல் இது ரெடி ஆகிட்டு இருக்கு. இது பாருங்க.
ம் ம் ம். ஸோ சில மாடல் வந்து டக்குன்னு போயிடுதுங்கல்ல.
இங்கே பாருங்க.
இதெல்லாம் ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சிட்றாங்களா?
ஆமாம், பாருங்க, ஹாஃப் ஸ்லீவில் வந்துடும்.
<laughs> நல்லா இருக்குது. ஹாஃப் ஸ்லீவில் செம்மையாக இருக்குது.
லைன்ஸ் மாடல் ஃபேப்ரிக் பாருங்கள், நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்டாக இருக்குது, காற்றா இருக்குது. வேர் பண்ணால் உண்மையிலே ஜம்முன்னு இருக்குங்க, சூப்பராக இருக்கும்.
பாருங்க, ஆஃப் handle 150 shirt.
So okay. 150.
150. GSM பார்த்தீங்கன்னா 190 to 200 இருக்கும் GSM.
200. Okay, 150 ரூபா தாங்க.
150 ரூபா.
இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது.
பாருங்கள், இதுவும் பாருங்கள், இதுவும் ஹெவி ஃபேப்ரிக்கு 150 ரூபா.
ஆ, ஓகே. 150 ரூபா தான்.
150.
நல்லா இருக்குங்க உண்மையில, ஹெவியாக இருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த இவ்வளோதானா ரேட்டு அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்காக இருக்குது.
ஹெவியாக இருக்கும்
ரொம்ப கம்மியாக கொடுக்குறீங்க.
பாருங்கள். இதுவும் 150 ரேஞ்ச் தான்.
இங்கே பாருங்கள், தாராளமாக நீங்கள் ஒரு 350னாலும் அசால்ட்டாக சேல் ஆகுங்க. ஏன்னா குவாலிட்டி அந்தளவுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது எப்படி தெரியும் தெரில, நான் லைவாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே மெட்டீரியல் வந்து தரமாக இருக்குது.
நீங்கள் வந்து பார்த்தும் கூட நம்ம கம்பெனி விசிட் பண்ணுங்கள். எல்லோரும் வந்து விசிட் பண்ணி நம்மகிட்ட பார்த்து மெட்டீரியல் ஃபீல் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓகே. இந்த பேட்டர்ன் பாருங்களேன், க்ளோஸ்அப்பாக பார்க்கும்போது அந்த பேட்டர்ன்லேயே அந்த கிளாத்லேயே ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க.
இதுவும் 150 ரூபா.
150 ரூபா தான். <laughs> ஓகேங்க.
3 சைஸ் அவைலபிளாக இருக்கும். அடுத்தது ஃபுல் ஹேண்டு. இது பார்த்தீங்கன்னா டிசைன் ஃபேப்ரிக்கு.
ஓகே. ஓகே.
இது வந்து 115 ரூபா.
வெறும் 115 ரூபா.
115 ரூபா ஃபுல் ஹேண்டு வித்து கிரிப்போட வந்துடும்.
ஓகே. நல்லா லெட்டர்ஸ் போட்ட மாதிரி நல்லா இருக்குங்க பேட்டர்னு.
ஆமாம். 115 ரூபா.
இதில் கலர்ஸ் இருக்குது.
இதுலேயும் கலர்ஸ் வரும், சைஸஸ் வரும்.
ஓகே. ஓகேங்க.
நம்மகிட்ட எல்லாத்துலேயுமே எல்லா கலரும் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா 3 சைஸ் அவைலபிளாக இருக்கும் எப்பயுமே.
அவைலபிளாக இருக்குது. இப்போ அது என்னதுங்க? ஹூடிஸுங்களா?
இது பார்த்தீங்கன்னா ஹுட்டீஸ்னால் இங்கே பாருங்கள்.
ஓகே. ஓ, கேப் போட்டு.
ஆமாம், கேப் போட்டு ஹுட்டீஸ் வரும். இது வந்து பேக் பிரிண்ட்டோட வந்துடும், வித் கேப்போட வந்துடும்.
ஓகே. ஆ, என்னஞ்சி சொல்கிறீங்க?
180 ரூபா. 180.
வெளியில் 500 ரூபா வித்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், வெறும் 180 ரூபா.
180 ஹோல்சேலில்.
வெறும் 180 ரூபா தான்.
இந்த மாதிரி கட்டாக வரும் பாருங்கள்.
ஆ
எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்கும்.
ஆ. ஸோ இதில் கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குங்களா?
கலர்ஸ் எல்லாம் வந்துடும் பாருங்கள்.
ஓகே. இங்கே பாருங்கள் கலர்ஸ் <laughs> நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது.
அந்த மாதிரி வந்துடும் பாருங்கள். கலர்ஸ் வந்துடும்.
இது எப்படி காமனாக போட்டுக்கிறதுங்களா? லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேரும் போட்டுக்கலாம்.
ஆமாம், காமன் யூனிசெக்ஸ் தான். யூனிசெக்ஸ் தான், யார் வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே, நல்லா இருக்குது. பிரிண்ட் வச்சு இருக்குது. பிரிண்ட் வேணானாலும் பிரிண்ட் எல்லாமே கொடுப்பீங்களா?
ஆமாம், இங்கே பாரு. வித்தவுட் பிரிண்ட்டும் நம்மகிட்ட மேனுஃபேக்சரிங்கில் இருக்கும், ஆகிட்டு இருக்கு.
இருக்குது.
உங்களுக்கு அதுவும் பண்ணிக்கலாம்.
Okay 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 okay
இதில் கலர்ஸ் இவ்வளோ வந்துடும். ஒவ்வொரு கட்டுக்கும் நான் 5 to 6 colours அவைலபிளாக இருக்கும்.
okay okay okay
அடுத்தது பார்த்திங்கன்னா 3 லைன் ட்ராக் பேண்ட்டு.
okay.
இது வந்து பேப்பர் கிளாத்தும்பாங்க, என்எஸ் ஃபேப்ரிக்கும்பாங்க.
Ah, okay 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 ஓகே.
பாருங்கள், இது வந்து 3 லைனு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா.
120 ரூபா தான்.
இந்த 4 கலரில் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு.
நல்லா இருக்குது, பேட்டர்ன் நல்லா இருக்குது இது. ஓகே.
120 ரூபா.
இதெல்லாமே அப்போது கார்கோ தாங்கல்ல?
இது பார்த்தீங்கன்னா Cargo pant, 6 packet cargo.
okay ஓகே.
இது 210 ரூபா.
210 ரூபா. எத்தனை 6 பாக்கெட்டுங்கல்ல?
ஆமாம், 6 பாக்கெட் வரும்.
ஓகே.
பேக்கில்
இது வந்து நம்ம எலாஸ்டிக்னால நம்ம சைஸு பிரச்சனை இல்லை.
2. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் சைஸ் வரும்.
ஓகே.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 சைஸ் வரும்.
இது கார்கோலே மெட்டீரியல் வேறுங்களா?
இது கார்கோலேயே 4 பாக்கெட்டு. இது 6 பாக்கெட் கிடையாது, இது 4 பாக்கெட்டு.
ஓகே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 205 ரூபா வரும்.
4 பாக்கெட்டு 205. ஒரு 5 ரூபா தான் வித்தியாசம் வருது அந்த பேட்டர்னுக்கு இதுக்கும்.
ஆமாம்.
நல்லா இருக்குங்க.
இது 6 பேக்கெட்டில் வேறு மெட்டீரியல்.
ஓகே ஓகே.
இது 220 ரூபா வரும். ஆமாம், இது 12 லைக்ரா மெட்டீரியல்.
220. ஓகே ஓகே ஓகே. சூப்பராக இருக்குங்க. பேட்டர்ன் எல்லாமே தரமாக இருக்குது.
இதுவும் வேறு மெட்டீரியல். இது வந்து 4 பேக்கெட்டில்.
ம். 4 பாக்கெட்டு.
இது பார்த்தீங்கன்னா 177 வரும்.
ஓ, இது 177 தான்.
177 ரூபா. 177 ரூபா.
இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் பேக்கெட்டு பேண்ட்டு வந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி பேண்ட்டு வரும்.
ஓகே. ஆ. ம். இது வந்து லைக்ரா பேண்ட்டுங்களா?
இது Lycra pant double packet
okay, நல்லா இருக்குங்க. இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
193 ரூபா.
193 தாங்களா?
193 ரூபா டபுள் பேக்கெட்டு லைக்ரா பேண்ட்டு.
ஓகே. இங்கே பாருங்க,
பாருங்க, பாருங்கள், அதுலேயே ட்வில்ல லைக்ரா பேண்ட்டு 153 ரூபா.
ம்.
ஆமாம், 153 ரூபா.
153 ரூபாய்க்கு பேண்ட்டு. இங்கே பாருங்கள், லைக்ரா பேண்ட்டு வெறும் 153 ரூபா தான்.
டபுள் பாக்கெட்டு 153 ரூபா.
சூப்பராக இருக்குல்ல.
இது கிரிண்டல் ஃபேப்ரிக்கில் இது பார்த்தீங்கன்னா 183 ரூபா
ஓகே. 183 ரூபா. இங்கே பாருங்கள், வெறும் 183 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
டபுள் பாக்கெட்டில்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து லேடிஸ்க்கான கலெக்ஷன்ஸாக அப்படியே பார்த்துடலாம்.
லேடிஸ் செக்ஷன் தனியாக இருக்குது, அது காமிச்சு தான். அடுத்து லேடிஸ்க்குனா நம்ம கார்மெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாசோ பேண்ட்டு.
ஓகேங்க. ஓகே. ஓகேங்க.
சரிங்களா? இது 80 ரூபா. இது ஃப்ரீ சைஸு பாருங்க, யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
வெறும் 80 ரூபா தான். ஓகே.
80 ருபீஸு.
ஆ, 80 ரூபா தான்.
கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 பீஸ் பண்டிலாக வரும்.
ஆ. ஓகே.
இப்படி எல்லா கலர்ஸும் மிக்சிங்கில் வரும் உங்களுக்கு. இது எல்லாமே 80 ருபீஸ், ஃப்ரீ சைஸ் தான்.
Okay okay okay. ஃப்ரீ சைஸ் தானா? ஓகே, பரவாயில்லையே.
80 ருபீஸில் உங்களுக்கு இது வந்துடும்.
ஓகேங்க. இது என்னதுங்க? லெகினுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெக்கின்னு பாருங்கள்.
ஜெகினுங்களா இது? ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 70 ரூபா ஜெக்கின்னு, 70 ரூபா பார்த்தீங்கன்னா.
70 ரூபா தான். ஓகே. இதில் கலர்ஸ்?
இதுவும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள். இது எல்லாமே ஜெக்கின் கலர்ஸ் தான், ஜெக்கின்ஸ் தான்.
ஓ, அது மேலே இருக்கிறது எல்லாமே ஜெகின் தாங்களா? 70 ரூபா தான்.
இது எல்லாமே 70 ரூபா தான்.
ஓகே
இதெல்லாம் 70 ருபீஸ். எல்லா கலரும் மிக்சிங்கில் வந்துடும் உங்களுக்கு.
okay okay okay. Single colour வேணாலும் கிடைக்குங்களா?
நான் சிங்கிள் கலர் நம்ம மேனுஃபேக்சரிங்கில் கிடைக்காதுண்ணா.
கிடைக்காது.
ஆமாம், மிக்சிங் கலர்ஸ் தான் எல்லாருமே.
மிக்சிங் கலர் தான். ஓகே ஓகே ஓகேங்க. ஷிம்மர் பேண்ட்டு வச்சுருக்கீங்களா?
சிங்கிள் கலர் வேணாலும் நீங்கள் குவான்டிட்டி கொடுக்கணும். இப்போ பிளாக்கே எனக்கு ஒரு 200 பீஸ்னால் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே. ம். பண்ணி கொடுத்துக்கலாம். ஓகே ஓகேங்க.
அப்படி வரும். இது பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷிம்மரு.
ஓகே
இது வந்து Taiwan material, Taiwan material shimmer வரும் பாருங்கள்.
okay ஓகே.
நல்லா இதாக இருக்கும், எக்ஸ்பெண்டபுளாக இருக்கும், 4 வே இருக்கும்.
நல்லா எக்ஸ்பெண்ட் ஆகுது. ரப்பர் மாதிரி இருக்குது.
ஆமாம், அதே மாதிரி உங்களுக்கு மற்ற பக்கம் இருக்க மாதிரி டிரான்ஸ்பரண்ட் இருக்காது இதில்.
ம் ம் ம்.
இங்கே பாருங்கள், இந்த சிம்மரில் டிரான்ஸ்பரண்ட்டே வராது, என் கையே தெரியாது, தெரியாது.
ஆமாம், இந்தா சுத்தமாக தெரில.
நீங்கள் எவ்வளோ இழுத்தாலும் கை டிரான்ஸ்பரண்ட் ஆகாது.
ஓகே ஓகே. என்ன ரேஞ்ச் வருதுங்க?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா 183 இருக்குன்னா, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160ல் இன்னொரு ரேட் இருக்குது.
ஓகே ஓகே
அந்த ஐட்டம் வந்து எங்ககிட்ட மேனுஃபேக்சரிங் ஆகணும்னா அப்போவே முடிஞ்சிடும்.
ஓகே. வேணும்னா பிஃபோராக ஆர்டர் கொடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி வரும். பிஃபோராக நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம பண்ணிடலாம். சிம்மரில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இந்த மாதிரி வரும் பாருங்கள்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி மெரூனில் வரும் பாருங்கள், இப்படி வரும்.
இது எல்லாமே கலர்ஸு ஷிம்மர்லேயே.
ஆமாம் ஆமாம்,
ஓகே. ஷிம்மர்லேயே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள், பிளாக்கு,
Black, navy blue, gold.
silver, இந்த மாதிரி எல்லா கலர்ஸும் வரும் உங்களுக்கு.
Okay okay okay.
சிம்மரில் வந்துடும்.
இப்போ இருக்கிறது வந்து 183யோட ப்ரைஸ்.
183யோடது இப்போ இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
நான் அடுத்தது கிட்ஸுக்கு ஷிம்மர் லெக்கின்லேயே கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் உங்களுக்கு 65 ரூபா வரும்.
ம். ஓகே. 65 ரூபா.
65 ரூபா.
ஓகே, சூப்பராக இருக்குது.
சிம்மரு தைவான் மெட்டீரியல் எல்லாமே. அதே வந்து உங்களுக்கு XXLலேருந்து 5XL வரைக்கும் 70 ரூபா ஷிம்மர் லெக்கின்னு.
தைவான். ஓகே. ஒரு 10 to ஒரு 15 இயர்ஸ் போடுற மாதிரி.
ஆமாம், போட்டுக்கலாம். பாருங்கள், இது 5XL size, இந்த சைஸ் வரும், போட்டுக்கலாம்.
ஓகே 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 ஓகேங்க.
பாருங்கள் இதெல்லாம்.
ஒயிட் கூட அவைலபிள் இருக்குங்கல்ல ஷிம்மரில்?
ஆமாம், எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்கும் பாருங்கள்.
ஓகே. கோல்டு, ஒயிட் எல்லாமே இருக்குங்க.
ஆமாம், அப்புறம் சிம்மர் பெரியவங்களுக்கு நான் அப்படியே உங்களுக்கு காமிச்சேன்ல, 160யோடது 183யோடது அது அவைலபிளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குங்க. அதேமாதிரி ஆர்டர் பேஸில் ஒரே பேட்டர்னில் எனக்கு வந்து 500 1000 பீஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்களாம் ரெடி பண்ணி கொடுக்க முடியும்.
ஏதோ பண்ணி தந்துடலாம்.
ஏன்னா இவங்க வந்து ஓன் கார்மெண்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க.
ஆமாம்,
ஸோ தாராளமாக வந்து கார்மெண்ட்ஸை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கார்மெண்ட்ஸ் எங்கே இருக்குங்க?
நம்ம கார்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பல்லடம் டு திருப்பூர் போகிற வழியில் மங்கலம்னு ஒரு இடம் இருக்குது.
ஓகே
சரிங்களா? மங்களத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் நியர்பை தான், வந்துக்கலாம்.
ஓகே ஓகே.
நான் லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு தந்துடுறேன், நீங்கள் வந்துடலாம்.
கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் இந்த கார்மெண்ட்ஸோட லொக்கேஷன் அட்ரஸ்லாம் கொடுத்துருக்கேன். டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா வந்து நம்பர் கொடுத்துருப்பேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் தாராளமாக கால் பண்ணி கேளுங்க.
நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க,
அதேமாதிரி அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய ஷாப்போட டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா இவங்ககிட்ட இருக்க ப்ரைஸு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன இருக்கோ எல்லாமே அனுப்பிச்சி விடுவாங்க.
டீட்டெயில்ஸ் நம்ம கேட்லாக் எல்லாம் கொடுத்துடலாம்.
கிட்ஸும் வந்து வச்சுருக்காங்க. கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்த உடனே டக்கு டக்குன்னு போயிருதுன்றனால காமிக்க முடியல. முடிஞ்சால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கிட்ஸோட ட்ரெஸ்ஸஸ்மே நான் அப்டேட் பண்ணுறேன் நான்.
அப்டேட் பண்ணிக்கலாம்.
சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு டிஸ்பிளேல இருக்க நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வந்துடுங்க. டேரெக்டாக வந்துட்டு தேடிட்டு இருக்காதீங்க.
ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சிங்கிள் பீஸ் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
வர்றதுக்கு முன்னாடி கால் பண்ணிட்டு வந்துடுங்க.
அது நம்மளால் கொடுக்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
ஒன்லி ஹோல்சேல், அதாவது நான் வந்து நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சப்ளை பண்ண முடியும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஆமாம்,
முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க.
அவங்களுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. உங்கள் சைடு மீட் பண்ண Tamil Vlogger. பை.